மாத்தறை கம்புறுபிட்டிய பகுதியில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் அவரது மனைவியும் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் சந்தேக நபர் போலீஸ் துப்பாக்கி பிரயோகத்தில் இன்று உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்படாதிருக்கின்றமை போலீஸ் உத்தியோகத்தரது குடும்பத்தாருக்கும் கிராமவாசிகளுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளமை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
தாய் நித்திரையில் இருக்கின்றார் என எண்ணி இளைய மகன் தூங்குகின்றார்.
ලොකු දරුවා මේ
மூத்த மகனை இங்கு வைத்திருக்க அச்சுறுத்தலாக இருக்கிறது.
මෙහි තියාගන්නත් බයයි.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த சம்பவத்தை அடுத்து அவரது குழந்தைகள் நிர்கதி நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். அவரது தாயும் தந்தையும் வரும் வரை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர்.
பெற்றோரின் வருகையை எதிர்பார்த்துள்ள இரண்டு குழந்தைகளினதும் தகவல்களை ஆராய்வதற்காக இன்று நாம் அவர்களது வீட்டிற்கு சென்ற போதிலும் அவர்கள் அங்கு இருக்கவில்லை.
சொல்வதற்கு அச்சமாக இருக்கின்றது. எனது ஏனைய நான்கு பிள்ளைகளையும் கொலை செய்வதாக எனது மற்றைய மகனுக்கு நேற்றிரவு கூட அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. எமது குடும்பத்தினரை வாழவிட மாட்டார்களாம்.
தமது பிள்ளைகளது உயிருக்கு மாத்திரமன்றி தமக்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் எமக்கு தெரிவித்தார்கள்.
අපිට මෙහි තියාගන්න
எமக்கு கூறுவதற்கு கூட யாரும் கிடையாது. எமக்கு மிகவும் அச்சுறுத்தலான நிலைமை ஏற்பட்டுள்ளது. மற்றைய சிறு குழந்தைக்கு எதுவும் தெரியாது. அம்மா உயிருடன் இருக்கின்றார் என்றே அவர் எண்ணுகின்றார்.
තාත්තා ඉල්ලනවා, අම්මත් ඕන කියලා ඉන්නවා.
பெற்றோரை அழைக்கின்றனர். எம்மால் எதையும் செய்ய முடியவில்லை. தற்போதுள்ள நிலைமையின் கீழ் அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கான நிலைமையை காணப்படுகின்றன. அதனால் இந்த குழந்தைகளை பாதுகாக்குமாறே நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ආරක්ෂාවක් දෙන්න කියලා තමයි මම කියන්නේ බුදු මහත්තයෝ.
இதேவேளை பிரதேசத்தில் போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த விதத்தினை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. முப்பத்தி மூன்று வயதான வெலிகம லியனாராச்சுகே சுனில் என்கின்ற போலீஸ் உத்தியோகத்தரும் அவரது மனைவியான இருபத்தி ஒன்பது வயதுடைய உதுப்பட்டி அப்புலாகே அப்புசரா என்பவருமே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அக்மன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் வாக்குமூலத்திற்கமைய மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளை காண்பிப்பதற்காக அழைத்து சென்ற சந்தர்ப்பத்தில் போலீசார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமையினால் போலீசாரினால் பதில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதை அடுத்து அவர் உயிரிழந்துள்ளார். மீயல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார்.
අත්අඩංගුවට ගත් කරු යුද හමුදාවේ කලක් සේවය කළ පුද්ගලයෙක්.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ராணுவத்தில் சில காலம் கடமையாற்றியுள்ளார்.
ඔහු ආයුධ පුහුණුව පිළිබඳව මනා දැනුමක් ලබාගෙන තිබෙනවා.
அவர் துப்பாக்கி உபயோகம் குறித்து பயிற்சி பெற்றுள்ளார்.
මෙම සැකකරු සඳහන් කළා එදින සිදු වූ දිනේදී ඊනියාව සමග මෙම නිවසට පැමිණි බව ඉතාම සැලසුම් සහගතව කරපු ක්‍රියාවක්.
துப்பாக்கியுடன் சம்பவ இடத்திற்கு அன்றைய தினம் சென்றுள்ளதாகவே சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கினார். குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் சட்டவிரோத மதுபான உற்பத்திகளை தடை செய்யும் வகையிலான சுற்றி வளைப்புகள் பலவற்றை மேற்கொண்டுள்ளார்.
මේ පොලිස් කොස්තාපල්වරයා නීති විරෝධී මත්පැන් මත්ද්‍රව්‍ය වැටලීම් ගණනාවකට දායකත්වය දක්වලා තියෙනවා.
மற்றைய சந்தேக நபரை கைது செய்யும் வகையில் குறித்த பிரதேசத்தில் போலீஸ் குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
මේ සිද්ධියෙන් පසුව ප්‍රදේශයේ විවිධ පොලිස් කණ්ඩායම් යොදවා තිබෙනවා.
அதேபோன்று குறித்த பகுதிக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு கடமைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
අත්අඩංගුවට අත්අඩංගුවට ගැනීම සඳහා අතර විවිධ දුර කණ්ඩායම් සමාන පුද්ගලයන් විසින් සියලු කටයුතු යොදා තිබෙනවා.
அதனால் எந்த விதத்திலும் பயம் கிடையாது.
ඒ නිසා කිසිවෙකු බිය යුතු නැහැ.
இதேவேளை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரது வீட்டிற்கு நேற்றிரவு இனந்தெரியாத சிலர் தீ வைத்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து கடந்த பதினேழாம் தேதி போலீஸ் மோப்ப நாய்கள் குறித்த வீட்டை அடையாளம் காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.